இப்போ அதே மாதிரி இப்போ கூட்டல் கணக்கு அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிள் யூஸ் பண்ணுறது தான் கூட்டல் கணக்கு. இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மேலே உள்ள நம்பரை நம்ம என்ன செய்யணும்? மனசுக்குள்ளே வச்சுக்கணும். Very good. இப்போ நம்மளுக்கு என்ன இருக்குது மேலே? எட்டுங்கிற நம்பர். அப்போ எட்டை வந்து நம்ம என்ன செஞ்சாச்சு? மனசுக்குள்ளே வச்சாச்சு. கீழே உள்ள நம்பர் என்ன இருக்குது? ரெண்டு. Very good. ரெண்டை வந்து நம்ம என்ன செய்யணும்? ஃபிங்கர்ஸில் எடுத்துக்கணும். ஓகே. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு வந்து நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? மனசுக்குள்ளே வச்சுருக்கோம். எட்டுக்கு அப்புறம் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா என்ன நம்பர் வரும்? ஒன்பது, பத்து. அப்போ நம்மளுக்கு ஆன்சர் என்னது? பத்து. அதே மாதிரி தான் அடுத்த கணக்குலையும். இப்போ வந்து இதான் கூட்டல் சிம்பல், இதான் வந்து கூட்டல் கணக்குக்கான சிம்பல். இப்போ நம்ம ஆறுங்கிற நம்பர் என்ன செய்யணும்? மனசுக்குள்ளே வச்சுக்கணும். Very good. ஆறுங்கிற நம்பரை மனசுக்குள்ளே வச்சாச்சு. கீழே உள்ள நம்பர் என்ன இருக்குது? மூணு. மூணுங்கிற நம்பர் என்ன செய்யணும்? ஃபிங்கர்ஸில் எடுத்துக்கணும். மூணுங்கிற நம்பர் ஃபிங்கர்ஸில் எடுத்தாச்சு. இப்போ ஆறுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே ஆறு வச்சுருக்கோம். ஆறுக்கு அப்புறம் ஏழு, எட்டு, ஒன்பது. Very good. இப்போ நம்மளுக்கு ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது. இப்போ நம்மளுக்கு கூட்டல்